விட்டு போலீஸ் வந்து பிடிச்சிச்சு.
ம்.
அப்போ ஆஃபீஸில் தான் படுக்கு, கணபதி ஆஃபீஸில்.
ம்.
அப்புறம் கூப்பிட்டாங்க, எங்கே போயிட்டு வரேன்? இந்த மாதிரி இறக்கி விட்டுட்டு வரேன். எங்கே இறக்கி விட்டு? கணபதியில் இறக்கி விட்டு, அவர் சித்தாபுரத்தில் இறக்கி விட்டு, இவர் உடையாம்பாளையத்தில் இறக்கி விட்டு, அவர் திருப்பூரில் இறக்கி விட்டாங்க. எங்கே இறக்கி விட்டு? வீட்டுக்கிட்ட தான் இறக்கி விட்டுறேன். வீட்டில் காணாமல் நாங்கள் போனோம்னா அதுக்கு எனக்கு நான் என்ன பண்ணுறது?
ம்.
ரமணி பக்கத்து வீட்டில் போய் படுத்துட்டாரு, பிள்ளைங்க இன்னொரு வீட்டில் போய் படுத்துட்டாரு.
ம்.
ப்ரிவெண்டிங் அரெஸ்ட் அப்போது அன்னைக்கு கொண்டு விட்டு வந்தாச்சு.
ஓஹோ!
அதே நேரத்தில் இங்கே 77லேருந்து 84 வரைக்கும் நடந்த எவரெஸ்ட் போராட்டம், நியூ சிட்டி போராட்டம், டீலக்ஸ் போராட்டம், ஸ்ரீவத்சா போராட்டம், LMW போராட்டம், பிரிக்கால் போராட்டம், இப்படி பல போராட்டங்களையும் தலைவர்களை கொண்டு வந்து 80, 81 காலகட்டத்தில் டெக்ஸ்மோ போராட்டம், ஒரு கொஞ்சம் குரூப்பு எல்லாமே அதை கம்பெனி ஓனரே கம்யூனிஸ்ட்டு, ராமசாமி கவுண்டர்ன்ட்டு ஜெர்மனில் போய் படித்து ஜெர்மன் லேடியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தவர்.
ஓஹோ! ம். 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 ம்.
அந்த சங்கத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இங்கே நஞ்சைகொண்டம்புதூரில் ரங்கசாமிங்கிறவர் டிஎம்கே சங்கத்தை ஆரம்பித்தார். அது நிற்கலை.
ம். ம். ம்.
அந்த டைமில் புளி மரத்துக்கடியிலே எல்லாம் போய் நானும் வெங்கடு பல எம்எல்ஏவும் தொழிலாளி 1:30 மணிக்கு விட்டு பாதுகாத்து கொண்டு வர வரைக்கும் இருந்து எல்லாம் பண்ணிட்டு வந்ததில் எனக்கு பெரும்பங்கு உண்டு.
ம். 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 ம்.
ஆனால் இந்த போராட்ட காலகட்டங்களெல்லாம்
ம். இந்த எவரெஸ்ட் போராட்டத்தில் அப்படி என்ன உங்களோட ஈடுபாடு இருந்தது அதில்?
ஈடுபாடு எப்படின்னு கேட்டிங்கன்னா, பல கட்ட பேச்சுவார்த்தை வந்த தொழிலாளிகளுக்காக கலெக்டர் ஆஃபீஸில் அது போராட்டம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே இருந்து அவங்க கேஸில் ஆயுள் தண்டனை கைதியாக தான் போனது, கருப்பையா இந்த மாதிரி தோழர் கூட போயிட்டாங்க.
எத்தனை நாள் நடந்தது போராட்டம்? ம்.
அந்த போராட்டத்தில் அவங்கள விடுவிக்கிறதுக்கும் நியாயமாக நடந்த போராட்டம்.
ம்.
அந்தோணி ராஜன் ஒரு டிஎஸ்பி அவங்களுக்கு சப்போர்ட் போலீஸில்.
சரி. ம்.
அப்போ யார் இங்கே எஸ்பின்னு கேட்டிங்கன்னா லத்திகாச்சரன், கலெக்டர் மலைச்சாமி.
ம். ஓஹோ!
கலெக்டர் பங்களாவில் பேச்சுவார்த்தை நடக்கும்போது 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா இவர் வெளியே வந்துடுவார்.
ம்.
யார்? இந்த சோமசுந்தரம், எவரெஸ்ட் ஓனர்.
ம். ம்.
ஏன்னா அவருக்கு வேர்த்து போயிடும்.
ம்.
ஒரு தடவை வந்தபோது ஒரு ஓனர் ஆச்சுங்கிற மரியாதைக்கு எந்திரிச்சிட்டேன்.
ம்.
அப்புறம் வரும்போதெல்லாம் நான் எந்திரிக்கிறேன்னா அடியாளுக்கு அவர் 6 பேர் உள்ள வந்திருந்தாங்க காரில்.
சரி. ம்.
30 30 எம்எஸ்சி பிளைமத் காரில் வந்திருந்தாங்க.
ம். சரி.
அவர் பென்ஸ் காரில் வந்திருந்தார்.
ம். ம்.
அந்த டிரைவர் இப்போவும் சாய்பாபா காலனியில் இருக்கார்.
ம்.
அப்புறம் ஏன் எந்திரிக்க மாட்டேங்கிறார்?
யார் டிரைவர் கேட்குறாரு?
அது அடியாளுக்கு ஏன் எந்திரிக்க மாட்டேங்கிற ஓனர்?
ஆ.
உனக்கு ஓனர், எனக்கு ஓனர் ஒன்று இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஆள் 10 தடவை வர்ற நான் எந்திரிச்சதே இருக்கணுமா?
ம்.
அப்படி இல்லை, கலெக்டர் டிரைவர் எந்திரிக்க, அவன் டிஆர்ஓ டிரைவர் எந்திரிக்கிறான், அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாரு, நாம் எந்திரிக்கிறாங்க, நான் அதை படி இல்லை, நான் எந்திரிக்க மாட்டேன்னு.
ம். ம். ம்.
இங்கேருந்து போகும்போது வரது கூட உன்னை கை கால் முறிச்சு போடுவேன்ட்டாங்க இந்த 6 பேரும்.
ம். ஓஹோ!
பார்த்துக்கலான்ட்டு நான் என்ன பண்ண, நேராக கேம்ப் ஆஃபீஸில் தான் கூட்டம் பேச்சுவார்த்தை நடந்துருக்கு.
ம்.
நேராக உள்ள உடனே என்ன ராஜ் என்னார் இவர் ரமணி தோழர், இந்த மாதிரி இவருடைய ஐயாவுடைய ஆளு என்னை அடித்து கையை கால் முறிச்சு போடுவாங்கன்னாங்க.
ம். ம்.
அப்போ மலைசாமி கலெக்டர் கேட்டார், ஏன்னாரு. இல்லை இவங்க இவரை ஒவ்வொரு ட்ரிப்பும் வெளியே வர்றாரு, அவருக்கு அது அந்த டைம் நான் எந்திரிக்கணும்னு விரும்புகிறாங்க, அப்படின்னு நான் எந்திரிக்க முடியாதுன்ட்டேன், அதனால் கையை காலை முறிச்சு போடுவேன்னாங்க அப்படின்னு. உடனே அவர் கூப்பிட்டு பிஏ கூப்பிட்டு, இந்த கார் அவங்க அடியாளுகளோட சோமசுந்தரம், இந்த உங்கள் அடியாளுகளை வந்து உங்கள் டிரைவரை தவிர வேறு எல்லோரும் அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் இருக்குல்ல அதை தாண்டி போயிடணுன்ட்டாங்க.
அந்த பக்கம் போய். ம்.
பேச்சுவார்த்தை முடிஞ்சு வெளியே வந்த பிறகு இது வந்துட்டேன்.
ம்.
அதற்கு பிறகு அங்கே ஒரு கொலை நடந்தது எவரெஸ்டில் மரமிச்சம்பட்டியில் நிர்வாகி.
எங்கே? சரிங்க. ம்.
அது பலதரப்பட்ட கூட்டு இது நடந்ததுனால இவங்க 6 பேர் மேலே தான் கேஸ் போட்டிருந்தாங்க.
ம். ம்ஹ்ம்.
அந்த டைமில் நான் அவங்கள பாதுகாப்பாக அவங்க குடும்பத்துக்கு போகிறது வர்றது எல்லாமே பல ரமணி கூட்டிகிட்டு யூகே வெள்ளிங்கிரி 2 பேர்த்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு வர்றதுக்கும் அதுக்குள்ளே பாலன் இறந்துட்டார்.
ம். ம். இப்ப டிரைவர் வாழ்க்கையும் ஒரு போராளி வாழ்க்கை தான்.
போராளி வாழ்க்கை.
ம்.
நான் இந்த சங்கத்தில் சேரும்போது எனக்கு சம்பளம் 250 ரூபா.
நீங்க கட்சியில ஃபுல் டைமரா எப்படி?
ஃபுல் டைமராக என்னை அங்கீகரிக்கல அவங்க.
ம். சரி.
ஆனால் ஃபுல் டைமரை விட வேலை செய்தவன் நான் தான்.
ம், ம், ம்.
ஆனால் 250 ரூபா அலவன்ஸ் ஃபஸ்ட்டு.
ம். ஃபர்ஸ்ட்டு. ம்.
இங்கே ஃபுல் டைமராக இருக்கிறவங்க பாதி பேர் வேறு வேறு கம்பெனிலேருந்து ரிட்டையர்டாகி வந்தவங்க தான்.
ம். சரி, சரி.
என்ன மாதிரி நேரடியாக வந்தது இல்லை.
நேரடியா சின்ன பையன்லயே வந்துட்டாங்க. சரி.
இருக்குது நேரடியாக வந்த ரமணி எம் நஞ்சப்பன் கூட மில் தொழிலாளி இருந்து வந்தவர் தான்.
ம். ம். ம், ம்.
யூகே வெள்ளிங்கிரி ஸ்ரீராம் இன்ஜினியரிங்கில் வேலை செய்தவர்.
ம், ம், ம்.
அவர் அப்படி வந்தவங்க தான் இவங்க எல்லாமே. ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே டி பாலனுக்கு 250 ரூபா சம்பளத்துக்கு வந்து நான் 2019 18 லாஸ்ட் நிற்கும்போது 10,500 ரூபா தான் சம்பளம் எனக்கு அலவன்ஸு.
அலவன்ஸு.
அதே நேரத்தில் என்னுடைய 2 குழந்தைகளையும் படிக்க வைக்கிறதுக்கு ஆர் பாலகிருஷ்ணன் கணபதி தோழர் 2 பேரையும் இங்கிலீஷ் மீடியம் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படிக்க வச்சவர் அவர்.
ம், ம், ம். ம், ம், ம்.
போவேன் ஆர்மி இப்படி இருக்குமே போயா இல்லைம்பார், அப்புறம் கொடுத்து அனுப்பிடுவார்.
ம். ம். ம், ம், ம்.
என்னை பாதுகாத்தவர் ரமணி ரமணி தோழர் டிஆர் நடராஜன் பாலகிருஷ்ணன். இவங்க என்னை பாதுகாத்தாங்க. ஆரம்ப காலத்தில் 80 வரைக்கும் பாலன் என்னை பாதுகாத்தார்.
ம்ஹ்ம்.
2 வீட்டு வாடகை கொடுத்து 2 குழந்தைகளை படிக்க வச்சு ரொம்ப கஷ்டத்தில் தான் நான் நேராக வந்தேன். எனக்கு பேங்க் அக்கௌண்ட்டு கூட கிடையாது. இத்தனை வருஷம் நான் டிரைவராக இருந்து இது வரைக்கும் பேங்க் அக்கௌண்ட்டு கூட கிடையாது.
ஓஹோ! இதுவரைக்கும் பேங்க் அக்கவுண்ட்.
எனக்கு யாராவது உதவித்தொகை அனுப்புகிறாங்கன்னு சொன்னால் இப்போ என் பொண்ணுக்கு 10 லட்ச ரூபா வரைக்கும் வசூல் பண்ணி கொடுத்தாங்க எல்லோரும்.
ம். ஓஹோ!
வக்கீல்களே 2.5 லட்சம் வசூல் பண்ணி கொடுத்தாங்க.
என்ன மகளுக்கு என்ன?
ஞானபாரதி ஸ்ட்ரோக் வந்துருச்சு இடையில, ரெண்டாவது கன்சீவாக இருக்கும்போது.
ஒரு பொண்ணு, ஒரு பையன்.
ஆமாம், பையன் வீடு இது,
சரிங்க.
பையனுடைய பெரியம்மா வீடு இது.
பொண்ணுக்கு ஸ்ட்ரோக் வந்து.
ஸ்ட்ரோக் வந்துருச்சு. ரெண்டாவது கன்சீவாக இருக்கும்போது ஸ்ட்ரோக் வந்து நான் அப்பவும் படுக்க ஆஃபீஸில் தான்.
ம்ஹ்ம். ஓ!
அப்புறம் அங்கேருந்து ஆஃபீஸ் 24 மணி நேரம் சாப்பிட வருவேன், தேவையானது வாங்கி கொடுப்பேன், மறுபடியும் ஆஃபீஸ்க்கு போயிடுவேன்.
படுக்கிறது எல்லாமே நீங்க ஆஃபீஸ்ல தான். வீட்டுக்கு வர்றது அபூர்வம் தான். ம். இப்ப குழந்தைகள கவனிச்சதெல்லாம் உங்க ஒய்ஃப் தான் கவனிச்சாங்க.
அவங்க தான் கவனித்தாங்க.
ம்.
உண்மையிலேயே அவங்கள நான் பாராட்டணும். 1982 எனக்கு கல்யாணம் நடந்தது, நவம்பர் 28.
ம்.
அதிலிருந்த பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து காப்பாற்றினது பூரா அந்த அம்மா. கல்யாணம் பண்ணி வைக்கிறார் அவங்க அண்ணன். அவங்க அண்ணன் முருகனுக்கு போயிட்டு இருந்தார்.
ம் ம் ம்.
இன்னொரு பிரதர் வந்து அங்கேயே பெயிண்டிங் போயிட்டு இருந்தார். இவங்க அக்கா தங்கச்சி 6 பேர், அண்ணன் தம்பி 3 பேர், 9 பேர் இவங்க குடும்பத்தில். அதில் 5 பேர் கோயம்புத்தூரில் தான் இருக்காங்க, பாக்கி 3 பேர் தான் அங்கே.
ஓஹோ ஓஹோ. ம் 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 ம்
அந்த காலகட்டத்தில் நிறைய கஷ்டப்பட்டாங்க அந்த அம்மா.
ம் ம்
சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது. நான் கட்சி வேறு அது இதுன்னு போயிடும், வெளியூர் போயிடும், வர்றது கூட இப்போ குழந்தைகளுக்கு தேவையான ஆனால் உதவி செய்தாங்க. PR Nataraj செய்தார், டீச்சர் செய்தாங்க, ரமணி ஒய்ஃபு சாந்தா டீச்சர் செய்தாங்க. பாலகிருஷ்ணன் நிறைய செய்தார் எனக்கு உதவிகள்.
ம்.
அப்போது அலவன்ஸ் கம்மி, படிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாம் பண்ணாங்க. பையனுக்கு டெக்ஸ்மோ குரூப்பில் இப்போ கடைசியாக வேலை வாங்கி, பையன் அங்கே கட்சி கிளை செயலாளர், இன்ஜினியரிங்கினுடைய மாவட்ட கமிட்டி மெம்பர் அவன் பையன். பொண்ணு வக்கீல் கலையில் மெம்பர். இந்திரா காந்தி இறந்தபோது இப்போ 4 மாவட்டம் ஒன்றா இருக்குது, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோவை. அப்போ ஒரே மாவட்டமாக இருக்குது. அப்போ திருப்பூரில் கூட்டம் நடத்துறதுக்காக தோழர் ரமணியும் நானும் போயிருக்கோம். ஒரு 12:30 1 மணி வாக்கில் இந்திரா காந்தி இறந்தாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவரை போக வேண்டாங்கிறாங்க, பத்திரமா கொண்டு வரணும்னு கூட்டிகிட்டு வந்தேன். வர்ற வழியில் 12 மணி நேரம் ஆச்சு நான் கோயம்புத்தூர் வர்றதுக்கு. திருப்பூர் வந்து
ஓஹோ. 1 மணி நேரத்தில் வர வேண்டியது 12 மணி நேரம் ஆகி.
12 மணி நேரம் ஆச்சு. அங்கங்கே தடை.
ஓஹோ.
வர்ற வழியில் நேராக மங்களம்,
சரி.
சியாமலாபுரம், பள்ளபாளையம், காரணம்பேட்டை, சூலூர் இப்படி வந்து கரெக்டாக ஒண்டிப்புதூர் வரும்போது தீ முழங்குது, டயர்லாம் எரிக்கிறாங்க செங்காலிப்பு ஆஃபீஸ்க்கு இந்த பக்கம்.
சரி.
மறுபடியும் திருப்பி போனேன், அதில் வர முடியாது, எப்படி ரமணியும் தெரிஞ்சால் இதாக்கிடுவாங்க.
ஆ.
அங்கேருந்து நேராக இருகூர் போனேன்.
சரி.
இருகூர் போனோடனே தோழர் பஞ்சாலை தோழர் அச்சுதனுடைய தம்பி பஞ்சாலை தொழிலாளி அங்கே இருக்கார்.
ம்.
இருகூர் தோழர்கள் வீரமாவுடைய கணவர் இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, இவருக்கு துண்டு முண்டாசெல்லாம் கட்டி
யாருக்கு?
ரமணிக்கு அந்த இன்னும் ஆமாம் 77 காலம் 80 84 எம்எல்ஏ, அவருக்கு நான் தான் டிரைவர்.
ஆ. அப்போ அவர் எம்எல்ஏவா இருக்காரா? ஆ. எம்எல்ஏ. முண்டாசெல்லாம் கட்டி.
ஆமாம், அவர் உட்கார வச்சாச்சு. இந்த அச்சுதனுடைய தம்பியை சும்மாவது பெட்ஷீட்னு நினச்சி காரில் கட்டி அவர் கால் ஒடிஞ்சிருக்குன்னு சொல்லி அவரை கொண்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க ஆஸ்பத்திரியில்.
ஆ. சரி.
நான் வர்ற வழியில் இவங்களை கூட்டிகிட்டு வந்தேன்.
ம்.
நான் ரமணி டிரைவர்னு சொல்ல கரெக்டாக வரும்போது இருகூரில் அந்த PNTC Murugesan சொல்லி காங்கிரஸினுடைய அந்த ஆள் தொழிற்சங்க தலைவர், டே வண்டி நிறுத்துறான்னார். நிறுத்தினேன். நிறுத்தினோடனே இவர் ரமணி பார்த்தோன்னு போங்கன்ட்டார். அப்புறம் ஏரோட்ரோம் பேக் சைடு மண் ரோட்டில் அவரை கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வரும்போது அம்மங்குளத்துக்கிட்ட லட்சுமி சுப்பையா பவுண்டரிக்கு கொஞ்சம் அந்த பக்கமாக மட்டச்சாலை கோவிந்தன் சொல்லிட்டு ராதாகிருஷ்ணன் மேஸ்திரியாக இருந்தார், காங்கிரஸ் தலைவர். அந்த ஆள் வர்ற வண்டி போகிற வண்டி வேலை அடிக்க உடனே நொறுக்கிட்டு இருக்கார். அப்புறம் நவ இந்தியா கிட்ட எங்கள் தோழர் PSC ஆறுமுகம்னு சொல்லிட்டு அவர் வந்து வர்ற வண்டிகளை பாதுகாத்து அனுப்பிட்டு இருக்கார்.
ம்.
வண்டி நிறுத்தணுன்னே நான் ராஜீவ் கேஆர் கூட இருக்கார், பார்த்து எப்படியாவது கொண்டு போங்க, ஏன்னா பாதி இந்த மாதிரி மட்டச்சாலா கோவிந்த வகையெல்லாம் அடிக்கிறாங்கன்னு.
ஆ, ஆ. ஆ.
கரெக்டாக அப்போ பெட்ரோல் வண்டி அங்கே வந்து ஸ்லோ பண்ணேன்.
ஆ. ஆ.
ரமணின்னு தெரியாது, கொடியெல்லாம் எடுத்தாச்சு கழட்டி.
ஆ.
அங்கே வண்டி ஸ்லோ பண்ணோன்னே ஒடியாந்தாங்க. அப்படியே தேட தட்டி தூக்கிட்டேன். செகண்டு ஸ்லோ பண்ணேன். பெட்ரோல் வண்டி இருந்ததுன்னா உடனே பிக்கப் ஆகிடு. தேட தட்டி தூக்குனேன். பூரா கண்ணாடி உடஞ்சி கிடக்குது.
ஆ.
கரெக்டாக அது ஒரு கண்ணாடி ஏறி பாலிடெக்னிக் கிட்ட போய் பஞ்சராச்சு, உமன்ஸ் பாலிடெக்னிக் கிட்ட.
சரி.
அப்புறம் அங்கேருந்து நேராக வீட்டுக்கிட்ட கொண்டு போய் நிறுத்த முடியாது. கம்சாமி வைத்தியர் வீட்டில், முட்டிக்குளங்கிற வைத்தியர் வீட்டில் கொண்டு அவரை இறக்கி விட்டுட்டு வண்டிக்கு நான் நிறுத்திட்டு போயிட்டேன். பஞ்சர் ஆகி போச்சு, 2 வீல் ஆகி போச்சு, ஒன்றும் போட முடியாது. வண்டியை கூட நிறுத்திட்டு நிறுத்திட்டு போயிட்டேன். போயிட்டு மறுநாள் காலையில் வந்து ஸ்டெப்னி மாட்டி ஒரு டயர் தெரிஞ்சவங்க டயரை மாட்டி வண்டி ஓடலை. 4 நாள் இந்திரா காந்தி செத்த டைமில் வண்டி 6 வண்டி ஓடலை. இந்த சீக்கியர்களெல்லாம் அடித்து ஜெயில் ரோட்டில் பெரிய பிரச்சனைகள்லாம் ஆன சமயம் அதுதான். அப்புறம் வந்தோடனே எனக்கு சத்தம் போட்டாங்க வெங்கட எம்எல்ஏவும் பூபதியெல்லாம், எப்படி நீ அவரை கொண்டு வரலான்ட்டு பிரச்சனையாகி போச்சு கட்சிக்குள்ளே.
காப்பாத்தி.
அவர் போகணுங்கிறாரு, எதிர்க்க கண்டன கூட்டம் அது இதெல்லாம் நடக்கும்போது அவர் இருக்கணுங்கிறாரு, போகணுங்கிறத கொண்டு வர்றது என்னுடைய வேலை, பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துட்டேன்னு உடனே அவங்க விட்டாங்க. அதே மாதிரி ராஜீவ்காந்தி சுடப்பட்ட போது நான் பொங்கலூர் மாதப்பூரில் பிரச்சார கூட்டம், அவர் அப்போ எம்பிக்கு நிற்கிற ரமணிக்கு இடையில
ம். சரி. ஆ, ஆ.
பிரச்சார கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொன்னாங்க.
ம்.
அப்பவும் நான் தான் அவரை பாதுகாத்து கொண்டு வந்து கரெக்டாக சூலூர் தாண்டி வர முடியல, அடிக்கிறாங்க.
ம். ம்.
சூலூரில் தங்கம் பஸ் சர்வீஸ் வீட்டில், இந்த பஸ் டிஎம்கேக்காரர் வீடு தான், அங்கேயே அடிக்கிறாங்க டிஎம்கேக்காரர்லாம். இருந்தாலும் அவர் அந்த உள்ளூர்காரர் இருந்ததுனால அங்கே கொண்டு போய் நிறுத்திட்டு சுந்தரங்கிற தோழரும் பேச்சிமுத்துங்கிற தோழரும் வெள்ளலூர் சண்முகம், அவர் இறந்துட்டார், அவர் கட்சி ஆஃபீஸே நீண்ட காலம் இருந்தார் அந்த தோழர்.
ம்.
அவர் தான் கூட வந்தவர் எங்கள் கூட. நானும் வெள்ளலூர் சண்முகமும் அங்கே தங்கிட்டோம். ஒரு பைக்கை பிடிச்சி இவருக்கு அதே மாதிரி முண்டாசெல்லாம் கட்டி
யாருக்கு?
ரமணிக்கு கோயம்புத்தூருக்கு பைக்கில் அனுப்பிச்சி வச்சிட்டோம்.
ம்.
வண்டி 3 நாள் எடுக்க முடியல, பைக்கு தான் கொண்டு வந்து அவர் வீட்டில் சேர்த்துட்டாங்க.
ம்.
3 நாள் கழிச்சு தான் நான் வர முடிஞ்சது.
ம்.
பிரச்சனைகள் பல விதமான போராட்டங்களையும் பலவித தாக்குதலையும் சந்தித்து கொண்டு ரமணியை கொண்டு வந்ததே, பெரிய தலைவர்களை கொண்டு வந்ததே எனக்கு பெரும் பங்கு.
போராளிகளை காப்பாற்றி கொண்டு வர்றதே பெரிய போராட்டம்.
பெரும் பங்கு அதில் எனக்கு நிறைய இருக்குது அனுபவங்கள்.
ஓ.
இ.எம்.எஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஆவியில் வேக வச்ச உணவு தான் சாப்பிடுவார்.
ஓஹோ.
தண்ணியில் வேகக்கூடாது, ஆவியில். காய்கறிகள் எல்லாம் நறுக்கி அதில் காரம் பெப்பரும் சால்ட்டு அவர்கிட்ட தனியாக கொடுத்துடணும்.
சரி.
அவரை இப்போ தேவையானதை போட்டுக்குவார்.
இஎம்எஸ்க்கு எத்தனை நாள் வண்டி ஓட்டியிருப்பீங்க?
நிறைய தடவை ஓட்டியிருக்கேன்.
ஓ, பல தடவை இங்கே கோயம்புத்தூர் வரும்போது.
கோயம்புத்தூர் வந்தால் நான் தான் டிரைவர். அப்புறம் கொண்டு போய் பத்தாந்தேதி கொண்டு விடுவேன்,
ஆ.
பாலக்காடு கொண்டு போய் விடுவேன். அப்படி கொண்டு போய் விட்டுட்டு வந்துட வேண்டியதுதான் என் வேலை.
ஓஹோ.
அவங்கள இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தால் நான் டிரைவர்.
இ.எம்.எஸ் கூட வேற என்ன அனுபவங்கள் இருக்கு?
இ.எம்.எஸ் கூட வேறு அனுபவம் இல்லை.
உங்களுக்கு நல்ல மலையாளம் தெரியுமாச்சா? அவருக்கு மலையாளம் தெரியும்.
நான் மலையாளம் தெரியும்.
ஆ.
அவர் பேசுவார். அவர் பேசுகிறதே ரொம்ப அறிவு.
ஓஹோ.
அதிகமாக பேசுனது நாயனார்கிட்ட தான்.
ஓ.
அவர் எத்தனை ராஜன்மாராடோ பார்ட்டியில், கோயம்புத்தூர் வந்தால் ஒரு ராஜன், எர்ணாகுளத்தில் வந்தால் 2 ராஜன், டெல்லியில் 2 ராஜன் அப்படிம்பார்.
ஆ. ம். யார் இந்த டிரைவர்களாக இருக்கிற ராஜன்?
டிரைவரு, அட்டண்டரு, ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாருமே நானும் ராஜன் தான் அப்படிம்பார்.
நீங்களும் ராஜன் தான். ஆ.
அவர் கூட எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் எதிர்கட்சி, அப்போ முதல்வர் எதிர்கட்சியாக இருக்கிற போது முதல்வராக இருந்து எதிர்கட்சியாக இருந்தார் கொஞ்ச நாள்.
ம். ம்.
அந்த டைமில் இங்கே வந்தார்.
ம். ம்.
வாசுதேவன் ஒருத்தர் வந்து, மணினா வாசுதேவன் ஒருத்தர் இப்போ நம்ம கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் ஆப்ரேஷன் பண்ணி படுத்திருக்கார்.
ம். ம்.
அப்போ அவரை பார்க்க வந்தவர் பகதூர்னு ஒரு நேபாள் வாட்ச்மேன், ஹேண்டிகிராஃப்ட்ஸ் அங்கே இருக்கார்.
ம். ம்.
வரவங்ககிட்ட காசு கேட்பார்.
ம்.
நான் அப்போ கார் வர்றதுக்குள்ளார வேறு காரில் வந்துட்டார் அவர்.
ம்.
நான் வந்தோடனே அங்கே சொன்னாங்க கட்சி ஆஃபீஸில், சீக்கிரம் நாயனார் ஜிஹெச் போயிருக்காருன்ட்டு.
ம்.
ஏன்னா அந்த மணிங்கிறவரெல்லாம் அட்மிட் பண்ணதெல்லாம் நான் தான். நேராக வந்தேன். வந்தோடனே அத்தியா அத்தி. அப்புறம் இவர் நேபாள்காரர் என்னென்னா, இவர் கட்கோட்டெல்லாம் போட்டதுனால காசு கேட்குறாரு பகதூர்.
சரி.
நான் அங்கே பின்னால் வந்து பகதூர் அப்படின்னேன். கையை எடுத்துட்டாப்புல.
சரி.
ஏன்னா நல்லா தெரியும் என்ன.
ம்.
அப்புறம் என்ன அப்படின்னா கையை பிடிச்சிட்டார் தொட்டு வணங்குற மாதிரி.
ம்.
அப்படி பண்ணி அவரை உள்ளே கூட்டிகிட்டு போனேன்.
ம்.
உள்ளே கூட்டிகிட்டு போனால் அப்போ டாக்டர் ராமன் குட்டிங்கன்னு சர்ஜரி சீஃப் நம்பர் 1.
சரி.
அவருடைய அசிஸ்டன்ட் ஜெய்சிங், பி கோவிந்தராஜ், இந்த மாதிரியெல்லாம் அவருடைய அசிஸ்டண்ட்டுகள்.
ம்.
அவர் ஆக்டிங் பிம் மாதிரியெல்லாம் இருப்பார்.
ம்.
அப்போ அவரை கூட்டிகிட்டு போய் அங்கே ராமன்குட்டி ரூமில் உட்கார வச்சுட்டு அந்த பழைய MS2ல் மேலே நான் போய் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போனேன்.
ம். ம். ம்.
அப்போ டாக்டர் சிவகாமின்னு சொல்லிட்டு அந்த அம்மா இங்கெல்லாம் வரக்கூடாது தெரியுமான்னாரு. நான் கேஆர்கே பார்க்க வந்தேன்னு ஒரு அடி விட்டாங்க.
ம்.
யார் அவரை கேஆர்கேன்னு சொல்லக்கூடாது, சீப்பும்பாங்க.
ம்.
அப்புறம் நான் சொன்னேன், ஏங்கம்மா நான் கேஆர்கேன்னு சொல்லி பழக்கம் தானே, மறுபடியும் சொல்லாதறாங்கிறாங்க.
ம்.
அப்போ கரெக்டாக ஆப்ரேஷன் முடித்து க்ளவுஸ் எல்லாம் வித்துட்டு வர்றார். அந்த ராஜு அப்படின்னு நாயனார் வந்திருக்காருன்னு. அப்புறம் ஏன் சிவகாமி பிடிச்சி அடிச்சேன்னு உங்களை கேஆர்கேன்னு சொன்னாருன்னு, சீப்புன்னு சொல்ல சொன்னேன். யாராக இருந்தாலும் அப்படி பண்ணாதே, அவர் வந்து எல்லாரையும் சொல்கிற மாதிரி கேஆர்கேன்ட்டார், அவ்வளோதான்.
ம். ம்.
அதான் அங்கே உட்காந்துருக்கிறது கேரளா முன்னாள் முதல்வர் உட்காந்துருக்கார் என் ரூமில். அவர் சொல்கிறதுக்கோ ஒடியாந்தாருன்னு வந்தார். வந்தோன்னே வந்தா டாக்டரே எந்தாயி சர்ஜரி செஞ்சுட்டு வரேன்.
ம். ம்.
அப்புறம் நேராக மணிக்கிட்ட போனார். ஏதோ நல்லா பண்ணுறாங்களான்னு பண்ணாப்புல பார்த்துட்டு இறங்கி வந்தோம்.
ம்.
நேராக ஆஃபீஸ் கூப்பிட்டு வந்தேன். அதே மாதிரி அவர்கிட்ட எப்படின்னு கேட்டிங்கன்னா, சிங்கநல்லூரில் சில கூத்தாண்டி கோயிலுக்கு பக்கத்தில் மீட்டிங் நடந்துகிட்ருக்கு. இவர் பீடி குடிக்கிறவர் நாயனார்.
யார் நாயனா? ம். பீடி தான் சிகரெட் குடிக்க மாட்டார்.
எப்பாவது ஒரு சிகரெட்டு வில்ஸ் வாங்கி பீடி தான், அதுவும் கேரளா தினேஷ் பீடி, தினேஷ் பீடி.
அவசியம். தினேஷ் பீடி.
அது இங்கே தேடி தேடி போகிறதுக்கு வந்து ஒன்றுக்கு வந்தார். நான் பின்னால் போனேன். போலீஸ்காரங்க பார்த்துங்க யாருன்னாரு. பின்னால் மைதானத்தில் போய் ஒன்றுக்கு போயிட்டு வரும்போது இவர் என்ன பண்ணிட்டார், நான் அவரை ஏன் பார்த்துட்டு இருக்கணும் இப்படி திரும்பணுன்னா இவர் பாட்டுக்கு போயிட்டார் நடந்து.
பீடி அங்கே போயிட்டாரு.
பீடி வாங்குறதுக்கு பொறுத்து போயிடறாரு. போலீஸ்காரங்க கூட என்னையா நீ முதல்வர் அவர் கூட இருக்கிற வந்துட்டு முதல்வர், அப்போ முதல்வர் என்ன நீ முதல்வர் கூட இருக்கிறன்ட்டு ஒன்றா பாதுகாத்த போயிட்டு இருக்காரு. என்ன ஓடினேன், ஓடனா அப்படியே கோத்தாரி நின்னுது வரைக்கும் போயிட்டார்.
ம். சரி.
ஒவ்வொரு கடையிலும் போய் கேட்க அவங்க இல்லைங்க, இவரை யாருன்னு சரியாக தெரியல. ஒரு கடைக்காரன் அந்த கடைசி கடைக்காரன் சொன்னால் கோத்தாரி நின்று கேட்டுக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது ஹெச்எம்எஸ் ஆஃபீஸ். இங்கே கணேஷ் பீடி கிடைக்காது, தினேஷ் பீடி கிடைக்காது, கணேஷ் பீடி தான் கிடைக்கும் அப்படின்னோடனே ஒரு 10 ரூபாய்க்கு கணேஷ் பீடி வாங்கிட்டார். ஒரு வில்ஸ் சிகரெட் வாங்கிட்டார். காசு வேண்டான்ட்டாப்புல. அது காசு வேண்டாம்னா எனக்கு சிகரெட்டு வேண்டான்னு தூக்கி போட்டார்.
ஆ. ஆ.
காசு வாங்கிக்க, காசு வாங்கிட்டு நான் பீடி சிகரெட் வேண்டான்ட்டார். வந்தோடனே அந்த ராஜா அதாவதுனே அறியும், அது காரணம் வேண்டாம் പറയുന്നതാണ്. അത് പറ്റില്ല, പൈസ മേടിക്കാൻ പറയും, வாங்கிட்டார். வந்துட்டு ரெண்டு பேர் வந்தோம். வந்தோடனே மீட்டிங் முடிச்சோடனே ഇവിടെയും നമ്മളെ അറിഞ്ഞ ആളൊക്കെ നിറയെ ഉണ്ടല്ലേ അവരെ.
அவருக்கு ஒரு இது.
அப்புறம் நான் சொன்னேன், നിങ്ങളെ ലോകം മുഴുക്ക അറിയാതെ நாங்கள் வந்து பெரிய இதாக கூப்பிட்றதில்ல, இ.கே.
அதானே.
நாயனாரை இன்சியில் தான் கூப்பிடுவோம்.